Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முழுசாக இருக்கக்கூடிய அந்த பலாக்காயை கட் பண்ணி இந்த சுழையெல்லாம் எடுக்கிறத வீடியோ எடுக்கணும்னு நல்ல ஆசை. ஆனால் நான் வாங்கினதே இப்படி தான். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பலாக்காய் சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு பாஷையில் சொல்லணும்னா சக்க வத்தல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். jackfruit chips எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த பலாக்காயை வந்து அதிகம் பழுக்காத, அதாவது கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு இந்த பலாக்காய் இருக்கணும். நம்ம எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது அதில் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கவே கூடாது. இந்த பலாக்காய் வந்து நல்ல கெட்டியான சுழையாக இருந்தாலும் உங்களுக்கு பொரிக்கும் போது நல்லா வராது. அதே போல் எந்த ரகமான பலாக்காயாக இருந்தாலும் சிப்ஸ் போடலாம்னு நினச்சா அது முடியாது. பொரிக்கிறதுக்குன்னு தனி ரகம் இருக்கும், அதில் மட்டும்தான் நமக்கு சிப்ஸ் பொரிக்க முடியும். இப்போ நான் இந்த பலாக்காயில் இருக்கக்கூடிய அந்த பலாக்கொட்டையை நீக்கிட்டு ஒவ்வொரு சுழையும் இந்த மாதிரி ஆறு பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணலாம். ஆனால் கட் பண்ணக்கூடிய பீஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கணும். அப்போ தான் நம்ம பொரிக்கும் போதும் எல்லாமே ஒரே மாதிரியே வெந்து கிடைக்கும். அதுக்கு வேண்டி மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பலாக்காயையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி பொரிக்கிறது மட்டும்தான் வேலை. நான் கட் பண்ணி இருக்கக்கூடிய மெத்தடை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கணும். இனி அடுத்ததாக நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பலாக்காய் சிப்ஸ் சக்கவத்தல் பொரிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த சக்கவத்தல் பொரிச்சிங்கன்னா இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இந்த சட்டியில் ஊற்றியிருக்கேன். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளால நம்ம இன்னொரு பவுல் எடுத்து இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை தனியாக மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம சக்கவத்தல் பொரிக்கும் போது இந்த மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணின இந்த தண்ணி ஊற்றி தான் பொரிச்செடுக்க போகிறோம். அப்போ தான் இந்த பலாக்காய் சிப்ஸ் வந்து சாப்பிடும்போதும் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்ல எல்லோ கலரில் அழகாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இனி தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பலாக்காயை எண்ணெயில் போட்டு, அதாவது இந்த எண்ணெயில் இந்த பலாக்காய் மூழ்கக்கூடிய அளவுக்கு தேவையான அளவு போட்டால் போதும். அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்து வாரதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது கரெக்டான அளவு தான். இந்த மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே கரண்டியில் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே அப்படியே வேக வைக்காமல் கரண்டியில் இது போல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வைக்கணும். ஒரு கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த எண்ணெயில் விட போகிறேன். எண்ணெயில் தண்ணியை ஊற்றினா என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம், ஒன்றும் ஆகாது, இப்படி தான் இருக்கும்.
நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா உப்பு மஞ்சள் தூள் சேர்க்கலாம்னு நினச்சா அது சரி வராது. இந்த மாதிரி பொரிக்கும் போதே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உப்பு மஞ்சள் தூளை சேர்த்துட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டும் கலரும் இந்த சக்கவத்தலில் ஃபுல்லாக இறங்கிடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டியில் கோரி பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி சவுண்டு வரும். இந்த டைமில் எடுத்து ஒரு அரிப்பு தட்டில் மாற்றலாம். கையில் எடுத்து உடச்சி பார்க்கும்போது ரெண்டாக உடையணும், அதுதான் சரியான பதம். அவ்வளோதான், வெந்தாச்சு. இனி அரிப்பு தட்டில் மாற்ற வேண்டியதுதான். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துடணும். இந்த சக்கவத்தில் பொறுத்த வரைக்கும் அதிகம் எண்ணெய் குடிக்காத ஒரு ஸ்நாக்ஸ் தான். இனி இதே போலவே மிச்சம் இருக்கக்கூடிய பலாக்காயையும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக சிப்ஸ் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இதே போல் பலாக்காயை போட்டு கொஞ்சம் ஒரு கால் பாகம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மஞ்சள் தூள் உப்பு கலந்த தண்ணியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்செடுத்துட்டோன்னா சூப்பர் டேஸ்டியான பலாக்காய் சிப்ஸ் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சக்க வத்தல் ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.